தொடர் விடுமுறை முடிந்து சென்னை செல்லக்கூடிய பயணிகளின் வசதிக்காக முழுவதும் முன்பதிவில்லாத சிறப்பு ரயில்களை இரண்டு வழித்தடங்களில் இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. திருநெல்வேலியிலிருந்து அரியலூர் வழியாக தாம்பரத்திற்கும் மதுரையிலிருந்து தஞ்சாவூர் வழியாக தாம்பரத்திற்கும் என இரண்டு முழுவதும் முன்பதிவில்லாத சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயில்கள் எந்தெந்த நிலையங்களில் நிற்கும், இதற்கான நேரம் என்ன, அதே போலவே இந்த ரயில்களில் எவ்வளவு முன்பதிவில்லாத பெட்டிகள் இருக்கின்றது, அதை பற்றி தான் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தொடர்ச்சியாக வந்த விடுமுறை நாட்களான ஆயுத பூஜை, விஜயதசமி, அதே போலவே காலாண்டு விடுமுறை முடிவது, இது போன்ற பல்வேறு விதமான விடுமுறை முன்னிட்டு சொந்த ஊர் சென்ற பயணிகள் மீண்டும் சென்னை திரும்பும் வசதியாக தெற்கு ரயில்வே சார்பாக முழுவதும் முன்பதிவில்லாத சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ரயில்களை ரிசர்வேஷனே கிடையாது, ஃபுல்லி அன்ரிசர்வ் தான். இரண்டு வழித்தடங்களை இயக்க போறாங்க. ஒரு ரயில் அரியலூர் வழியாகவும் மற்றொரு ரயில் தஞ்சாவூர் வழியாகவும் இயக்கப்படுகின்றது. முதல் ரயில் train number zero six zero one four Tirunelveli Tambaram fully unreserved special வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது அக்டோபர் ஐந்தாம் தேதி இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கின்றது. அதாவது அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் ரயில் புறப்படுவதற்கு இருபது நிமிடங்களுக்கு முன்னதாக இந்த சிறப்பு ரயில் புறப்பட இருக்கின்றது. ஏனென்றால் இந்த தொடர் விடுமுறை முன்னிட்டு திருநெல்வேலியிலேயே அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் நிரம்பி வழிந்துவிடும். நாகர்கோவிலிருந்து வந்தாலும் அந்த ரயிலில் அதிக அளவிலான கூட்டம் திருநெல்வேலியிலிருந்தே ஏறும். இதன் காரணமாக திருநெல்வேலியிலேயே இடம் கிடைப்பது என்பது சவாலாக இருக்கும். இதனை கருத்தில் கொண்டுதான் அந்த ரயிலுக்கு முன்னதாகவே இந்த சிறப்பு ரயிலை இயக்க போறாங்க. எனவே அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் ரயிலில் பயணம் மேற்கொள்வதற்கு திட்டமிட்டுள்ள பயணிகள் இந்த சிறப்பு ரயிலையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருநெல்வேலியிலிருந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு ஐம்பது மணிக்கு புறப்படக்கூடிய முன்பதிவில்லாத சிறப்பு ரயிலானது கோவில்பட்டியிலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்திற்கும், சாத்தூரில் ஆறு ஐந்திற்கும், விருதுநகரில் ஆறு முப்பத்தி ஐந்திற்கும், மதுரையில் ஏழு இருபதற்கும், சோழவந்தானில் ஏழு நாற்பத்தி இரண்டிற்கும், கொடைக்கானல் ரோட்டில் ஏழு ஐம்பத்தி எட்டிற்கும், திண்டுக்கல்லில் எட்டு முப்பதற்கும், மணப்பாறையில் ஒன்பது பத்திற்கும், திருச்சிராப்பள்ளியில் ஒன்பது நாற்பதுக்கும், ஸ்ரீரங்கத்தில் பத்து இரண்டிற்கும், அரியலூரில் பத்து நாற்பத்தி ஐந்திற்கும், விருதாச்சலத்தில் பதினொன்று இருபதற்கும், விழுப்புரத்தில் பனிரெண்டு இருபதற்கும், மேல்மருவத்தூரில் ஒன்று பதினைந்திற்கும், செங்கல்பட்டில் ஒன்று நாற்பத்தைந்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது திங்கட்கிழமை அதிகாலை மூன்று மணிக்கு தாம்பரத்துக்கு சென்று சேரும். இதன் மூலமாக தென் மாவட்டங்களிலிருந்து அதிகாலையிலேயே பணி நிமித்தமாக வீடுகளுக்கெல்லாம் சென்று விட்டு பணிக்கு செல்ல வேண்டும் என்கிற பயணிகள் இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஏனென்றால் மூன்று மணிக்கு அது தாம்பரத்துக்கு போயிருது. மூன்று பதினைந்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு இஎம்யூ ஸ்பெஷல் Train பாத்தீங்கன்னா இங்க தாம்பரத்துல இருந்து கிளம்பி சென்னை பீச்சுக்கு போகும். சோ அதை யூஸ் பண்ணி தாம்பரம்ல இருந்து சென்னை பீச் வரைக்கும் போற பேசஞ்சர்ஸ் பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்க முடியும். அதுல எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. இந்த முழுவதும் முன்பதிவில்லாத சிறப்பு ரயில்ல மொத்தமாக பதினைந்து முன்பதிவில்லாத பெட்டிகளும் இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக பதினேழு பெட்டிகள் முழுவதும் முன்பதிவில்லாத பெட்டிகள் அப்படிங்கிற கேட்டகரியில வருது. மொத்தமா பாத்தீங்கன்னா செவன்டீன் கோச்சஸ் ஃபுல்லி அன்ரிசர்வ் தான். எனவே தாராளமாக அனைத்து விதமான பயணிகளும் இந்த ரயிலில் பயணிக்க முடியும். இதே போல மதுரையிலிருந்து தஞ்சாவூர்ல ஒரு சிறப்பு ரயிலை இயக்குவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. Train number zero six one six two மற்றும் zero six one six one Chennai Egmore Madurai Madurai Tambaram special. Chennai எழும்பூரிலிருந்து நாளை அக்டோபர் நான்காம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு மெமு ரயிலானது ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து பதினைந்து மணிக்கு மதுரைக்கு சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் மதுரையிலிருந்து தான் ஞாயிற்றுக்கிழமை இயக்கப்பட இருக்கின்றது.
Train number zero six one six two Madurai Tambaram MEMU special சிறப்பு ரயிலானது வருகின்ற அக்டோபர் ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு ஏழு மணிக்கு மதுரையிலிருந்து புறப்படும். தொடர்ச்சியாக சோழவந்தானில் ஏழு இருபத்தி இரண்டிற்கும், கொடைக்கானல் ரோட்டில் ஏழு முப்பத்தி ஏழுக்கும், அம்பாத்துறையில் ஏழு ஐம்பதற்கும், திண்டுக்கல்லில் எட்டு பத்திற்கும், மணப்பாறையில் எட்டு ஐம்பதற்கும், திருச்சிராப்பள்ளியில் ஒன்பது ஐம்பத்தி ஐந்திற்கும், திருவெறும்பூரில் பத்து பதினெட்டிற்கும், பூதலூரில் பத்து முப்பத்தி எட்டிற்கும், தஞ்சாவூரில் பதினொன்று முப்பத்தி இரண்டிற்கும், பாபநாசத்தில் பதினொன்று ஐம்பத்தி எட்டிற்கும், கும்பகோணத்தில் பனிரெண்டு இருபத்தி நான்கிற்கும், மயிலாடுதுறையில் பனிரெண்டு ஐம்பத்தி ஆறுக்கும், சீர்காழியில் ஒன்று பதினாறுக்கும், சிதம்பரத்தில் ஒன்று முப்பத்தி இரண்டிற்கும், கடலூர் துறைமுகத்தில் இரண்டு பத்திற்கும், பண்ருட்டியில் இரண்டு முப்பத்தி ஆறுக்கும், விழுப்புரத்தில் மூன்று நாற்பதற்கும், செங்கல்பட்டில் அதிகாலை ஐந்து இருபது மணிக்கும் என புறப்படக்கூடிய ரயிலானது திங்கட்கிழமை காலை ஆறு மணிக்கு தாம்பரத்துக்கு சென்று சேரும். இது ஒரு முழுவதும் முன்பதிவில்லாத சிறப்பு ரயிலாகும். இந்த ரயிலில் பனிரெண்டு மெமு பெட்டிகள் இருக்கின்றது. இது சாதாரண ரயிலாக இல்லாமல் மெமு ரயிலாக இருப்பதால் அதிக அளவிலான பயணிகள் இந்த ரயிலில் பயணிக்க முடியும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்களிலிருந்து செல்லக்கூடிய பயணிகள் அதிக அளவில் இந்த மெமு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது தொடர்பாக மேலும் மதுரையிலிருந்து சிறப்பு ரயில் இயக்குவதால் அதிக அளவிலான பயணிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதே போலவே அதிகாலையில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு வரக்கூடிய பயணிகள் வசதிக்காக சிறப்பு புறநகர் ரயில்களை இயக்கப் போவதாகவும் தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்தவரை இப்போது வரை கிளாம்பாக்கம் ரயில் நிலையமானது தயாராகவில்லை. அது ஜனவரி மாதத்தில் தான் பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கே வரப்போகிறது. அதுவரை பயணிகள் பார்த்தீங்கன்னா பொத்தேரி ரயில் நிலையத்தில் இருந்து தான் இந்த கிளாம்பாக்கம் ரயில் நிலையத்துக்கான ரயில் சேவைகளை பயன்படுத்தி வருகின்றனர். அதன் அடிப்படையில் காட்டாங்குளத்தூர் தாம்பரம் இடையே சிறப்பு புறநகர் ரயில்களை இயக்க போறாங்க. தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளான டெல்டா மாவட்டங்கள், அதே போலவே சேலம், கோயம்புத்தூர் உள்ளிட்ட வழித்தடங்களிலிருந்து வரக்கூடிய பயணிகள் பொத்தேரி ரயில் நிலையத்திலே இறங்க வேண்டும். பொத்தேரியிலிருந்து தாம்பரம் வரை இந்த புறநகர் ரயில்களை பயன்படுத்தி செல்ல முடியும். அதே போல தாம்பரத்திலிருந்து பீச் வரைக்கும் போறீங்கன்னா அகைன் இன்னொரு ட்ரெயின்ஸ் மாறிக்க முடியும். காட்டாங்குளத்தூர் தாம்பரம் இடையே இயக்கப்படும் இந்த சிறப்பு ரயில்களானது பொத்தேரியிலிருந்து காலை நான்கு பத்திற்கு ஒரு ரயில், நான்கு நாற்பதுக்கு இரண்டாவது ரயில், ஐந்து பத்திற்கு ஒரு ரயில், ஐந்து நாற்பத்தி ஐந்திற்கு ஒரு ரயில், ஆறு முப்பத்தி ஐந்து மணிக்கு ஒரு ரயில் என மொத்தமாக ஐந்து சிறப்பு ரயில்களை காட்டாங்குளத்தூர் தாம்பரம் இடையே இயக்க போறாங்க. எனவே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு அதிகாலையில் வரக்கூடிய பயணிகள் பொத்தேரி ரயில் நிலையத்திலே இறங்கிக் கொள்ளுங்கள். அங்கிருந்து புறநகர் ரயில்களை பயன்படுத்தி சென்னை கடற்கரை வரை செல்ல முடியும். இந்த ரயில்கள் தாம்பரம் வரை செல்லும். தாம்பரத்தில் இறங்கி வேறொரு ரயில் மூலமாக சென்னை பீச் செல்ல முடியும். ஏனென்றால் இப்போது வரை கிளாம்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரயில் நிலையம் தயாராகவில்லை. அது ஜனவரி மாதத்தில் தான் பயன்பாட்டுக்கு வரும். அதுவரை வரக்கூடிய பயணிகள் பொத்தேரியில் தான் இறங்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் பொத்தேரியில் ஐந்து நிமிடம் நிறுத்தம் கொடுத்திருக்கிறாங்க காட்டாங்குளத்தூர் தாம்பரம் புறநகர் ரயில்களுக்கு. ரயில் மூலமாக வரக்கூடிய பயணிகள் மட்டுமல்லாமல் பேருந்து மூலமாக வரக்கூடிய பயணிகளும் சென்னை நகருக்குள் கூட்ட நெரிசல் இல்லாமல் செல்வதற்கு இந்த புறநகர் ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.